இன்று செவ்வாய்க்கிழமை 20/5/2025, விசுவாவசு வருடம், வைகாசி 6ஆம் நாள், நட்சத்திரம் அவிட்டம், யோகம் சித்த மரண யோகம், ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை, யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, சந்திராஷ்டமம் பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்று தேய்பிறை அஷ்டமி. valampuri விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணாநகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீக ஜோதிடம். அனைவருக்கும் வணக்கம். உங்களின் ஜாதகம், திருமண பொருத்தம், பரிகாரம் போன்றவற்றின் ஆலோசனைக்கு எங்களின் 9962672225 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இன்று செவ்வாய்க்கிழமை, துர்க்கை மற்றும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாள். இன்று தேய்பிறை அஷ்டமி. எனவே உங்களின் கடன் நிவர்த்திக்கு உரித்தவரான காலபைரவர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக இந்நாள் கருதப்படுகிறது. காலபைரவருக்கு சிவப்பு அரளி பூவை மாலையாக அணிவித்து சிறிய சிவப்பு வஸ்திரத்தில் 11 மிளகு வைத்து தீபமேற்றுவது போல் திரித்து 2 அகல்களில் நல்லெண்ணெய் விட்டு தீபமேற்றி வழிபட உங்களின் இன்னல்கள் யாவும் மறைவதை கண்கூடாக உணர்வீர்கள். அதாவது நீங்கள் வெற்றி படிகளில் ஏறக்கூடிய சூழ்நிலை உங்களை தேடி வருவதை உணர்வீர்கள். பொதுவாக மக்கள் அதிக பாதிப்பிற்கு உள்ளாவது பொருளாதார சிக்கலில்தான். எனவே தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு, அதிலும் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபடுவது நல்ல பலனை அளிக்கும். செவ்வரளி பூவில் அர்ச்சித்து தயிர் சாதம் படைத்து வழிபட உங்கள் பிரார்த்தனை படிப்படியாக நிறைவேறும். தீராத கடன்களை தீர்க்கவல்ல ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரை வணங்கும் போது உச்சரிக்க வேண்டிய எளிய காயத்ரி மந்திரம்: ஓம் பைரவாய வித்மஹே ஹரிஹர பிரம்மாத்மகாய தீமஹி தன்னோ ஸ்வர்ணகர்ஷண பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர் திருக்கோவில் கும்பகோணத்தில் திருநாகேஸ்வரம் ஐயாவாடி ஆலயத்தின் அருகில் செம்பியவரம்பல் கிராமத்தில் கல்யாண சுந்தரேஸ்வரர் ரூபத்தில் பைரவி உடனுரையுடன் ஸ்ரீ சொர்ணகர்ஷண பைரவராக வீற்றிருக்கிறார். சென்னையில் வண்டலூரிலிருந்து கேளம்பாக்கம் போகும் வழியில் புதுப்பாக்கம் ஆஞ்சநேயர் கோவில் எதிரிலும் ஆகர்ஷண சொர்ண பைரவர் ஆலயம் உள்ளது. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள்.
ஓம் கம் கணபதே நம. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்று செவ்வாய்க்கிழமை, மங்களவாரம். இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னு நாம சொல்லும் பொழுது துர்க்கைக்கு விளக்கேற்றுவோம். அதே மாதிரி செவ்வாய் பகவானுக்கு நாம பூஜை செய்யலாம், முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளலாம். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இந்த செவ்வாய்க்கிழமைக்கு இன்னொரு விசேஷமும் இருக்கு, காலபைரவ தேவருடைய வழிபாடு. இந்த காலபைரவரை வழிபடுவதால் இந்த ஜென்மத்தினுடைய கடன் நிவர்த்தியாகும். அதே போல நாம் வாங்கி இருக்கக்கூடிய கடன்களும் நிவர்த்தியாகும். அதனால காலபைரவ தேவரை வணங்குவது சாலச் சிறந்தது. இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களை, குடும்பத்தில் அமைதி நிலவும், சந்தோஷம் உண்டு. வாழ்க்கையில் ஒரு உயரத்தை எட்டுவதற்கான எண்ணங்கள் உங்கள் மனதில் துளிர்விடும். ஆனால் அலைச்சல்கள் உண்டு, தூக்கம் கெடும். ரிஷபராசி நேயர்களை, அருமையான தினம். தொழிலில் மேன்மை உண்டு, கூட்டாளிகளால் நன்மைகள் உண்டு. இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அவ்வளவு எளிதாக நடக்காது. அதனால் எதிர்பார்க்காமல் ஒரு காரியத்தை செய்தால் வெற்றி கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களை, உள்ளத்தில் சந்தோஷம் நிலவும், குடும்பத்தில் அமைதி உண்டு. வேலை தொழிலில் கவனம் தேவை. அனைவரிடத்திலும் சமாதானமாக செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கடகராசி நேயர்களே, இன்றைய தினத்தில் அமைதியை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும். பேசும் பொழுது கவனமாக பேசுங்கள். இந்த ஒரு காலகட்டத்தில் குடும்பமா அல்லது பணமா என்ற கேள்விகள் மனதில் எழும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக மிக அவசியம். சிம்மராசி நேயர்களே, எதிராளிகளிடம் பார்த்து பழக வேண்டும், பேச வேண்டும். அடுத்தவர்களுடைய துணையை இந்த நேரத்தில் நீங்கள் வைத்துக் கொள்வது நன்மையை கொடுக்கும். உற்றார் உறவினர்களிடத்தில் அன்பாகவும் அனுசரணையாகவும் பேச வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய எதிராளிகள் அல்லது கணவன் மனைவி இவர்களுடைய ஆயுள் ஆரோக்கியத்தை பற்றியும் கவனம் வேண்டும். கன்னிராசி நேயர்களை, திருமண சம்பந்தம் கூடி வரும். திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஏற்றம் கொடுக்கக்கூடிய தினம். மனதில் சந்தோஷம் உண்டு. குடும்பத்தில் குதூகலம் நிறையும். துளாராசி நேயர்களை, நல்ல ஒரு இன்ட்யூஷன் பவர், எந்த ஒரு விஷயத்தையும் மிக கூர்ந்து கவனித்து செய்வீர்கள். குழந்தைகளால் சிறு சிறு மன சஞ்சலங்கள் ஏற்படும். கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இறை வழிபாட்டில் மனதை செலுத்துங்கள். ஆரோக்கியம் மேம்படும். விருச்சிக ராசி நேயர்களே, மனதில் இருந்த சங்கடங்கள் விலகும்.
உங்களுக்கு மிக நெருக்கமானவர்கள் சில காலங்களாக பிரிந்திருந்திருப்பார்கள். அவர்கள் மீண்டும் வந்து உங்களுடன் பேசுவார்கள். உங்கள் எதிர்பார்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. கொஞ்சம் அதில் கவனத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இருக்கின்ற விஷயத்தை அனுபவிக்க தெரிய வேண்டும் என்று. தனுசு ராசி நேயர்களே, இன்று ஓரளவு உங்களுடைய கற்பனை சக்தியும் அடுத்தவர்களை அனுசரித்து செல்வதிலும் வெற்றி பெறுகிறீர்கள். தொழிலில் மேன்மையும் கூட்டாளிகளிடத்தில் அன்பும் அனுசரணையும் உண்டாகும். எதிராளிகள் சொல்லும் விஷயத்தை கேட்டு அதைப்படி செய்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். மகர ராசி நேயர்களே, நிம்மதியான உறக்கம், நல்ல ஓய்வு கிடைக்கக்கூடிய தினம். உள்ளத்தில் சந்தோஷம் நிலவும், தனம் பெருகும். அதே நேரத்தில் வம்பு வழக்குகளிலிருந்து வெளிவருவீர்கள். கும்பராசி நேயர்களே, குதூகலம் காணக்கூடிய தினம். பல நாட்களாக இந்த சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் உங்கள் இல்லம் தேடி வருவார்கள். சுப செய்திகள் உங்களை தேடி வரும். சுபகாரிய நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கான அழைப்புகள் உங்களை தேடி வரும். மீனராசி நேயர்களே, குடும்ப விருத்தி காணக்கூடிய தினம். தொழிலில் மேன்மை உண்டு. அதே நேரத்தில் மறைபொருளை கண்டுபிடிப்பீர்கள். சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து அமையும். அது எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கும். அதே நேரத்தில் வம்பு வழக்குகள் அதிலும் கொஞ்சம் கவனம் வைத்துக் கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.